வந்திருக்கா, சலிப்பு வந்திருக்கான்னு கேட்பேன் நான். கையை இறுக பிடிச்சிட்டு அதை பேச வேண்டாம், அவ்வளவுதான் அவ்வளவுதான், அதை பேச வேண்டான்றுவாங்க. இப்படி பார்க்கும்போது இப்ப நமக்கு என்ன வழி வரும்னா, எதை பேசியிருக்கணும் அந்த ஊடகங்கள், எதை மறைச்சிருக்கணும், எதை மறைக்க கூடாதுன்னு பார்க்கும்போது ஆற்ற முடியாத வழிதான். ஊடகத்தின் அறம் என்பது அறவே இல்லாது போய்விட்டதோ என்ற ஒரு வழி இருக்குது. ஊடகங்கள் வந்து பொய் பேசுவதை விட புரணி பேசுது ரொம்ப. ஆங்கிலத்துல சொல்லலாம் டிஜிட்டல் புரணின்னு. இப்ப வந்து உங்களை பத்தி அப்படி ஒரு அப்படி அவர் சொல்லியிருக்காரு, உங்களை பத்தி இவர் இப்படி சொல்லியிருக்காரு. ஐயோ, மக்களுக்கு ஏதாவது செய்தி கொண்டு போக முடியுதா? நல்ல செய்தி இருக்கா? மக்கள் பிரச்சனையை பேசி அதுக்கு ஒரு தீர்வு எட்ட முடியுமா? அது கொண்டு போக முடியுமா? அது கிடையாது. பாண்டே மேல தனிப்பட்ட முறையில இங்க இருக்கிற உங்களுக்கு என்ன நிலைப்பாடு, மதிப்பு அது தெரியாது. எனக்கு தனிப்பட்ட முறையில் என் தம்பினா உண்மையிலேயே அவன் என் தம்பி எல்லாம். அது காரணம் இருக்கு. முதல் சந்திப்புலேயே பாண்டே யாரு, சீமான் யாரு. பாண்டே யாருன்னு அவங்க அண்ணன் சீமானுக்கு தெரியும், சீமான் யாருன்னு பாண்டேக்கு தெரியும். நாங்க வெவ்வேறு களத்தில் வெவ்வேறு தளத்தில் வெவ்வேறு நோக்கங்களுக்காக நின்றாலும் அவர் எடுத்துக்கொண்ட கொள்கையில் அவர் உறுதியா நிற்பார், நான் எடுத்துக்கொண்ட கொள்கையில் நான் உறுதியா நிற்பேன். அதனால எங்களுக்குள்ள எந்த பிரச்சனைகளும் கிடையாது, முரணும் கிடையாது. நான்லாம் உங்களுக்கு தெரியும், எனக்கு படக்குன்னு கோவம் இருப்பா பேசி முடிச்சுக்கிறேன். இன்னமும் நீ தான் புத்திசாலி மாதிரி, அப்ப நாங்க பதில சரியா சொல்லினா பாத்துக்கிட்டு இருக்கேன் இருந்தாலும் திணறான்னுவான். இரிய கருத்தை கேள்வி எழுப்பினா பதில் முடிஞ்ச பிறகு அடுத்த கேள்வி வையே, அதான் நான் நாகரிகம். ஆனால் அந்த அணுகுமுறை பாண்டிட்ட கிடையாது. அப்புறம் ஆண்டுகள், மாதங்கள், தேதிகள் எல்லாம் சரியா நினைவில் வச்சிருப்பார். எனக்கு சரியா நினைவில் இருந்தால் இது அப்படின்னு சொல்லி அது சரியா தான் சொல்வார். ஒருவேளை தவறா இருந்தாலும் இருக்கலாம், ஆனால் எனக்கு தெரிந்து நினைவில் தெரிந்த சரியா தான் இருக்கும். பாதுகாப்பா ஒரு செய்தியை போட்டு வைப்பார். ஒருவேளை தப்பா இருந்துச்சுன்னா அப்படின்னு சரி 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 சரிதானே சொல்லி வைப்பார். அப்ப அவர்கிட்ட பேட்டி எடுத்துட்டு போகும்போது ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் பேசிட்டு முடிக்கும்போது, நீங்கள் பங்கேற்றமைக்கு, என்னுடைய இந்த நிகழ்வில் பங்கேற்றமைக்கு ரொம்ப நன்றி, வணக்கம், உங்களுடைய நல்ல நோக்கம் நிறைவேற வாழ்த்துக்கள் அப்படிம்பாரு. அது நம்ம தான் சொல்றாங்கன்னு நீங்க நினைக்காதீங்க. ஊடகங்களுக்கு கைதாக அவர்களுக்கு வெளியில் இருந்து பேட்டி எடுத்தாங்க, உங்களுடைய நல்ல நோக்கம் நிறைவேற வாழ்த்துக்கள். ஏய், என்ன அவருடைய நல்ல நோக்கம் என்ன மறுபடியும் திருடுறது? இதை எதுக்கு சொல்றேன்னா, இயற்கையிலே அவருக்கு ஒரு குணம். ரெண்டாவது, நான் இங்க இந்த இதுல பார்த்திருப்பிய, கட்சி ஆரம்பிக்க வந்த ஆள் இல்ல. நான் பரமக்குடியிலிருந்து வண்டி ஏறினது படம் எடுத்து கொஞ்சம் பழக்கத்து காலம் என்னை கொண்டாந்து இங்க விட்டுருச்சு. சரி, எங்களுக்கு ஒரு கோட்பாடு இருந்துச்சு, சரணடைஞ்சு வாழ்றதுக்கு சண்டையிட்டு சாவும்டா ஒரு கோட்பாடு. அடிமை வாழ்வை விட உரிமை சாவு மேலானது. அதுக்குத்தான் என் பாட்டன் தீரன் சின்னமலை தூக்குல தொங்குனா, என் பாட்டன் மருதுபாண்டி தூக்குல தொங்குனா, எங்க பாட்டி போராடி செத்தா வேலுநாச்சியாரு, அழகுமுத்துக்கோனு, சுந்தரலிங்கம் எல்லாம் நம்ம பாட்டன் வ உ சி செக்கு இழுத்ததெல்லாம் இதுக்கு.
எதுக்கு போய் ஒருத்தன் கை கட்டி, அதுதான் சேகுவாரா சொல்றான், வேற மொழியில சொல்றான். ஒருவன் காலில் விழுந்துதான் வாழ வேண்டும் என்கிற நிலை இருக்குமா? நான் எழுந்து நின்று இறந்து போவேங்கிறான். நம்ம முன்னோர்கள் உலகெங்கிலும் வந்து நற்செய்திகள் வந்து ஒரே மாதிரிதான் இருக்கும். மானுட உயர்வுக்கு, சமூக மாற்றத்திற்கு சிந்திச்ச ஞானிகள், யோகிகள், தத்துவ மேதைகள் எல்லாம் ஒரே மாதிரிதான் சொல்லியிருப்பான். நீங்க என் தம்பி சாணக்கியா, நாங்கெல்லாம் சாணக்கியா எப்படி படிக்கிறோம்? தினத்தந்தியில சாணக்கியர் சொல், சாணக்கியர் சொல்லுன்னு ஒண்ணு வரும். சுருக்கமா இருக்கும், நச்சுன்னு இருக்கும், நல்ல செய்தியா இருக்கும். அதுல ஒரு செய்தி வந்து, சரியானது என்று தெரிந்த பிறகு அதை செய்யாமல் இருப்பது கோழைத்தனம். இது சாணக்கியர் சொல். இதே தம்பி சொல்றாரு, சரியானது என்று தெரிந்து விட்ட பிறகு அதை செய்யாமல் இருப்பது கோழைத்தனம், சாணக்கியர். தோல்விக்கு இரண்டு காரணங்கள் தான் கிருஷ்ண பரமாத்மா சொல்றார். ஒன்று யோசிக்காம செய்யறது, இன்னொன்று யோசித்த பிறகு செய்யாமல் இருப்பது. இது ரெண்டு தான் காரணங்கிறது. இதையே நம்முடைய மூதாதை வள்ளுவ பெருமகனார் தந்தருளிய மறைமொழியில் செய்யத்தக்க அல்ல செய்யக்கெடும், செய்யத்தக்க செய்யாமையானும் கெடும். உலகம் முழுமைக்கும் தேடி பாருங்களேன். இதுதான் அடுத்தவன் குறை காண்பவன் அரை மனிதன், தன் குறை காண்பவன் முழு மனிதன். இது இது சாக்ரட்டிஸ். அதேதான் நம்முடைய மூதாதை வள்ளுவ பெருமானார், ஏதிலார் குற்றம் போல் தம் குற்றம் காண்கிற்கு பின் தீதுண்டோ மண்ணும் உயிருக்குங்கிறார். உலகம் பூரா சிந்தனைவாதிகள், மானுட சமூகம் தாழ்ந்து வீழ்ந்து கிடக்கிற மானுட சமூகம் உயர்வுக்கு சிந்தித்த புரட்சியாளன், சிந்தனையாளன், தத்துவ மேதைகள் எல்லாம் ஒரே மாதிரிதான், வெவ்வேறு மொழியில இருக்கும். நான் இந்த களத்திற்கு வந்தபோது எங்க அப்பா இளையராஜா சொன்னதுதான். அவர் பெரிய மாஸ்டர் ஆனவர் எல்லாம் பாராட்டு விழாக்கும் போது அவர் சொன்ன வார்த்தை தான், நான் தவக்கிற போது நடந்தேன், அப்ப யாரும் எனக்கு கை கொடுக்கவோ கைதட்டோ வரல, இப்ப நடக்கிற வயசுல தானே நடக்கிறேன், இப்ப எதுக்கு என்னை பாராட்ட வர்றீங்கன்னு. அன்னைக்கு ஒரு மகன் ஒரு பின்னணியும் இல்லாம வந்தேன், ஒருத்தரும் என்னை பாசல் இது பண்ணல. எல்லா ஊடகமும் இவனை ஒழிச்சிடணும்னு நினைக்குது. பாண்டேக்கு ஒரு குணம் இருக்குது, என்னை அவன் வாழ்த்துனானே இல்லையோ நான் வீழ்த்திரணும்னு நினைக்க ஒருபோதும் நினைக்கவே இல்லை. ஆதரிக்கலைனாலும் அமைதியாவது கடந்து போயிடுவாரே ஒழிய வம்படியா எதையாவது பேசி விட்டுறணும், எதையாவது செஞ்சு விட்டுறணுங்கிற எண்ணம் அவனுக்கு இயல்பிலே பாண்டைக்கு கிடையாது. அது ஒரு ஊடகவியலாளின் உயர்ந்த நேர்மை, உயர்ந்த குணம், அப்படிதான் பார்க்கணும். ரெண்டாவது, இப்ப பாண்டே பாரதிய ஜனதாவுடைய ஆதரவாளரா இருக்கிறா, ஐயா மோடியுடைய ஆதரவாளரா இருக்கிறாருன்னா, ஒரு ஏற்றுக்கொண்டு ஒரு தத்துவத்திற்கு ஒரு தலைமைக்கு எவன் ஒருவன் நூறு விழுக்காடு உண்மையாக இருக்கிறானோ அவன் போற்றத்தக்கவன். அது சரியோ தவறு. இங்கே அரசியல் எப்படி கட்டமைக்கப்பட்டிருக்கு? சாதி, மதம், சாராயம், பணம், திரைக்கவர்ச்சி, எதுவுமே தேவை கிடையாது. நீங்க நல்ல அரசியலை எப்படி எத்தனை கண்டங்களை தாண்டி நீங்க படைப்பீங்க? எத்தனை கண்டங்கள் எப்படி சொல்லுங்க? சாதிய எண்ணம் இருந்தவன் அரசியலுக்கு வந்தால் நாடு சாதிய சிந்தனை கொண்டவன் இறைவனை அருகதையற்றவன் சொன்னது யார்? தெய்வ திருமகன் நம்முடைய தாத்தா முத்துராமலிங்க தேவர் அவர்கள். ஆனா அதுக்கு என்ன இருக்குது? இத்தனை இத்தனை இடையூறுகள். ஊடகத்தின் அறம் என்ன? நல்ல அரசியலை உருவாக்குவதற்கு அதற்கு பணியாற்றவில்லை என்று நல்ல அரசியலை உருவாக விடாமல் பார்த்துக் கொள்வது எவ்வளவு பெரிய கொடுமை. அவர் முந்துகிறார் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஓட்டுக்கு ஐநூறு கொடுத்திருக்கிறார். சற்று பிந்துகிறார், அவர் இருநூத்தி ஐம்பது கொடுத்திருக்கிறார். எதற்காக இவர்களுக்கு வாக்கு செலுத்தணும்? வாக்கை வா முதலாளி அறிவார்ந்த என் அன்பு சொந்தங்களே, ஒரு முதலாளி ஒரு நூறு கோடி இருநூறு கோடியை முதலீடு செய்கிறான் என்றால் மக்கள் சேவைக்கு இதுதான் கேள்வி. நூறு கோடி முதலீடு செய்து நான் பதவிக்கு வந்துட்டால் ஆயிரம் கோடியாக. சரி, ஒரு கோடி சாதகமே விற்பனை கொடுமைங்கிற அதுல தொள்ளாயிரம் கோடி ஊழல்னா இதை ஏன் ஒரு ஊடகம் பேசல? ஏன் பேசல? மனநலம் பாதிக்கப்பட்ட பெண்ணை பல பேர் சேர்ந்து வன்புணர்வு செய்தானே, அதை ஏன் பேசல? அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வன்கொடுமை ஏன் பேசல? வசதியாக மூடிக்கொள்வது ஏன்? எது தேவையோ அதை பேசணும், எது தேவையோ அதை பேசணும். எல்லா ஊடகங்களிலும் இருக்கிற எல்லாருக்கும் ரெண்டு ரெண்டு சம்பளம். காசு இல்லது, கருத்து அவருது. ஒரே மாதிரி பேசுவாங்க, ஒரே மாதிரி. எப்படி நல்ல அரசியல் உருவாகும்? இப்ப சாராயம் குடிச்சு மது குடிச்சு பிடிச்ச பெண் இறந்து போச்சுல, ஏன் ஏன் நீங்க பேசல? கள்ளச்சாராயம் நீ ஒருத்தங்கிட்டியா ஒருத்தங்கிட்டியா அவன் நாலு மணி சொட்டு சொல்லு. நாட்டின் பாதுகாப்புக்கு, நாட்டின் பாதுகாப்பு படையில் சேர்ந்து உயிரை நீத்து வந்த ஒரு வீரனுக்கு இந்த நாடு கொடுத்த நிவாரண தொகை உங்க ஆள் மனதை தொட்டு சொல்லு. கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு பத்து லட்சம், நாட்டின் பாதுகாப்புக்கு போய் நின்று செத்து வந்த வீரனுக்கு எத்தனை லட்சம்? ஒருத்தர் சொல்லு, ஒருத்தர். அறுபத்தி ரெண்டு பேர் கள்ளச்சாராயம் காய்ச்சி வித்து செத்துட்டான். அவன் தொண்ணூறு நாள்ல திருப்பி பிணையில வந்துட்டான். காய்ச்சி வித்து செத்தான். எப்படிப்பட்ட சட்டமும் ஒழுங்கும். இங்க பாருங்க, ரொம்ப நீங்க அழுத்துனீங்கன்னு வச்சுக்கோங்க, இவங்க ஊடகம் அழுத்துதோ இல்லையோ, எங்களுக்கு வேற வேலை இல்லை. நாங்க கோயிலுக்கு நேர்ந்து விட்ட மாடு மாதிரி சும்மா எங்கேயும் போவோம், கட்டிச்சோரை கட்டிட்டு போய் போராட்டம் போராட அவன் பிரச்சனையா இருக்குடா அப்படின்னு என்ன தெரியுமில. ரொம்ப நெருக்கடி கொடுத்தீங்கன்னா மாவட்ட ஆட்சியர் பணியிட மாற்றம், உயர் காவல்துறை மாவட்ட ஆட்சியர் அந்த காவல்துறை அதிகாரி இருப்பார்ல, எஸ்பி தூக்கி மாற்றம். ஏன்னா அவர் தான் அரசு பொறுப்பே இருக்காது, எந்த பொறுப்பே இருக்காது. கள்ளச்சாராயம் அங்கே கள்ளக்குறிச்சியில யார் காய்ச்சது? மாவட்ட ஆட்சியர் உடனே மாற்றம், பணியிட மாற்றம். எங்க இங்க இருந்தவரை பத்து கிலோமீட்டர் தள்ளி போய் இருக்கு போறாரு, அவ்வளவுதான். இதே ஊடகம் பேசுமா? பேசுறது எழுதுமா? எழுதாது. தமிழ் என்ன படிக்க தெரியாத மூன்று தலைமுறையை உருவாக்கிட்டு அப்புறம் என்னன்னு போய் படிக்கிறது? அது படிக்கிற பழக்கமே இல்லை. எல்லா முதன்மை செய்தி ஊடகங்களும் அச்சு ஊடகங்களும் காணொலிக்கு வந்துடுச்சு. அதனால என் தம்பி நேரடியா காணொலிக்கு வந்துட்டான். நான் கூட தந்தியிலிருந்து வெளியில வந்து வேற எங்கேயும் போய் சேருவானோன்னு நினைச்சேன். நல்ல வாய்ப்பா அவன் செஞ்சான். ஏன்னா அறிவாளி இல்ல.
அவனே ஒரு ஊடகத்தை தொடர்ந்துட்டான். இப்ப எங்க ஐயா சொல்றாரு பத்தி இல்ல, எங்க ஐயா சொல்றாரு சீமான் மொழி என்னால் நினைச்சதை பேச முடியாது அப்படின்னு. நானும் சொன்னேன், நான் மட்டும் இல்லடா உனக்கு அந்த சுதந்திரம் இருக்குன்னு. ஏன்னு கேளுங்க, இவன் என்ன வேணாலும் பேசலாம், எவனும் கேட்க முடியாது. இப்ப நான் வந்து யாரும் யாரையும் பேசல. அவருக்கு கூட்டணியில சீட்டு கொடுக்க போயிட்டாருன்னா ஐயோ அப்படின்னு போட்டா போடு, போடலைன்னா போ, ஒன்னும் கிடையாது. நான் ஆயிரம் ஐநூறு கோடியை விட்டு வந்து என் பங்காளி வடிவேலு எடுத்து விடுவான்ல, மணி நையோ ஒன்னும் கிடையாது. ஓட்டுக்காக நிக்கிறவன் தான் தம்பி இதெல்லாம் பார்க்கணும். நாட்டுக்காக மக்களுக்காக நிக்கிறவன் எதுக்கும் கவலைப்பட வேண்டியதில்லை. போட்டா போடு, போடலைன்னா போ. இந்த மண்ணை இந்த மக்களை தாயின் பேரன்பை விட அன்பு கொண்டு காதலிக்கிற ஒரு மகனிடத்துல நாடு இருக்கணும். இது என் நாடு, இது என் மண், இது என் மலை, என் கடல், என் ஆறு, என் ஏரி, என்னுடைய விலங்கு, என்னுடைய காடு, என்னுடைய மலை, இப்படி நேசிக்கிற ஒருத்தன் இருக்கணும். மலை, காசு, பணம், துட்டு, வெட்டு, முடிஞ்சு. ஆ மரம், காசு, பணம், துட்டு, வெட்டு, மலை, மலை, ஆ மலை, மலை, இயற்கையின் அரும்பெரும் கொடை, பூமி தாயின் மார்பு, தாயின் மலை மார்பிலிருந்து பால், பூமி தாயின் மலை மார்பிலிருந்து அருவி, அருவியிலிருந்து ஆறு, ஆறிலிருந்து நீரு, நீரிலிருந்து சோறு, சோறிலிருந்து வயிறு, வயிறிலிருந்து உயிர், உயிருக்கு மலை, பல்லாயிரக்கணக்கான உயிர்களின் வாழ்விடம். ஐயோ மலை. யாரு அவரு மாப்பிள்ளை என்ன வச்சிருக்காரு? அஞ்சாறு கிரஷர் வச்சிருக்காரு, ஆறு ஏழு குவாரிஸ் ஓட்டிக்கிட்டு இருக்காரு. டேய் கால கொடுமை, முப்பத்தி ரெண்டு ஆறுல மண்ணள்ளி தின்னாச்சு, மலைக்கு போயாச்சு. <laughs> தமிழ் கேட்டா அறிவியல் மொழி இல்லைன்னா அறிஞர் பெருமக்கள் சொன்னவர் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன், தாமஸ் ஆல்வா எடிசன்ல. தமிழ் அறிவியல் மொழி இல்லாம பைத்தியக்கார பைத்தியக்கார பிள்ளைகளா, ஓடுகிற நீரை தடுத்து பாசனத்திற்கு பயன்படுத்த முடியும்னு ஆயிரத்தி எண்ணூறு ஆண்டுக்கு முன்னாடி அணை கட்டி என் பாட்டன் கரிகால உயர்ந்த கட்டிடத்தின் நீர் பூமியில வெளியில பெருவுடையார் கோயில்ல எங்க பாட்டன் அரசு அருண்மொழி சோழன் கட்டிய கோயில் எப்படி கட்டினான்னு தெரியல. கல்லணையை எப்படி கட்டின வெள்ளைக்காரன் வந்து பார்த்துட்டு தொப்பி எடுத்துட்டு தொப்பியை தூக்கி ஹாட்ஸ்அப்னு வணக்கம் செலுத்திட்டு போயிட்டான். அவ்வளவு பெரிய விஞ்ஞானி. நீங்க எப்பவும் வந்து பாருங்க, நீர் இப்படி